அன்புக்குரியவர்களே, நேற்று காலையில் என் பக்கத்து வீட்டில் இருக்க நண்பர் ஒருத்தர், சார் இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஃபேமஸ் கோயில் இருக்குது, இன்றைக்கி ஆடி போகிறோம், வாங்க பைக்கிலே போகலாம் அப்படின்னாருங்க. அவர் பையனோட பைக்கு பெரிய பைக்குங்க, அதை எடுத்துகிட்டு வந்தார். நான் பின்னால் உட்காந்துட்டேன், அவர் வண்டி ஓட்டுறாருங்க. ஒரு ஒரு கிலோமீட்டர் போனப்புறம் லெஃப்ட் சைடில் ஒரு நாய் நிற்கிதுங்க. நான் வார்ன் பண்ணேன், சார் நாய் நிற்கிது சார் அப்படின்னு. கிராஸ் பண்ணிடலாம் சார் அப்படின்ட்டு ஐம்பதில் போயிட்டுருக்குங்க. லெஃப்டில் நின்னவர் வந்து ஆண் நாய்ங்க, பாய் ஃப்ரெண்டு. ரைட் சைடில் நிற்கிறவர் அவர் கேர்ள் ஃப்ரெண்டு போல் இருக்குங்க, நான் கவனிக்கலை. எங்கள் பைக்கு கிராஸ் பண்ணுற அதே நேரம் பாய் ஃப்ரெண்டு ஜம்ப் பண்ணிட்டாருங்க கேர்ள் ஃப்ரெண்டு பார்க்கறதுக்கு. பைக்கில் இடிச்சிடுச்சுங்க. இடித்த ரெண்டு பேரும் பைக் ரோட்டில் உழுந்து இழுத்துக்கிட்டு ஓடுது. நாங்கள் ரெண்டு பேரும் பைக்கை கீழே மாட்டிக்கிட்டு இருக்குங்க. ஒரு ரெண்டு பேரும் அந்த பக்கம் வந்தாங்க. நம்மளை கா தூக்கி காப்பாற்ற தான் வரான்னு நினச்சா ரெண்டு பயலுகளும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்குங்க. மொபைல் ஓப்பன் பண்ணி ஒருத்தவன் என் சைட்லேருந்து வீடியோ எடுக்கிறான், இன்னொருத்தவன் என் நண்பர் விழுந்து கிடக்கிறார் இல்லையா பைக்கில் மாட்டிக்கிட்டு அவர் சைட்லேருந்து வீடியோ எடுக்கிறாங்க. தூக்கவே இல்லைங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கதறோம். எனக்கு பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு, முட்டி தேஞ்சு போச்சு, ரத்தம் வருதுங்க. அப்போ அந்த பக்கமாக ஒரு கிராமத்து ஆசாமி சைக்கிளில் வந்தவர் சைக்கிளை போட்டு பைக்கை தூக்கி எங்கள் ரெண்டு பேரையும் வெளியே இழுத்தாருங்க. எனக்கு காலெல்லாம் தேஞ்சு போச்சு, நண்பருக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி லெக் ஃப்ராக்சர். அப்புறம் நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணி நண்பரை ஏற்றி அனுப்பிட்டு திரும்பி பார்க்குறேன், இந்த ரெண்டு படுபாவியும் இன்னும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான். நான் கேட்டேன், ஏன்டா பாவிகளா வந்து எங்களை தூக்கக்கூடாதாடா அப்படின்னு. சார் இதை அப்படியே வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணால் லைக்ஸ் அள்ளும் சார், அதனால் வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களை தூக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்குள்ளே அந்த ஆள் வந்து தூக்கிட்டான் சார். என்னுடைய மனதில் எழுந்த கேள்வி, எங்கே போய் கொண்டிருக்கோம் நண்பர்களே? எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்? மனிதாபிமானம் என்ன ஆச்சு? செத்து போச்சா? கொஞ்சம் கேள்வி எழுப்பி பாருங்க. எது நடந்தாலும் கடந்து போக பழக்கி விட்டோம். கடந்து போயிட்டாலும் பரவாயில்லைங்க, அதை காட்சிப்படுத்தி லைக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற குரூர மனப்பாங்கு. ரத்தம் ஒழுகிறது. இதை படம் போட்டு அது மூலமா நிறைய பேர் அதை பார்க்கணும் அப்படிங்கிற வெறி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த வெறி பிடிச்சி எல்லாம் அலையிறோம். இப்ப இப்படித்தானே சார் போன மாசம் ஆந்திராவில் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவனை இன்னொரு அரசியல் கட்சிக்காரன் வெட்டுறான் ரோட்ல. யாருமே அதை தடுக்கலைங்க. ஒரு ஆள் தான் வெட்டுறான், இன்னொரு ஆள் வெட்டுப்பட்டு கீழே உக்காந்து சாகறாங்க. அதை பச்சையா ரத்தம் சொட்ட சொட்ட வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல போட்டு ஆயிரக்கணக்கில் லைக்ஸ் வாங்குறாங்க. அட பாவிங்களா, ஒரு கூட்டமாக போய் அவனை பிடிக்க முடியாது? பிடிக்க தான் வேணாங்க. தூரம் இருந்து ஒரு கல் எடுத்து அவன் மண்டையை குறி நோக்கி விட்டா அவன் விழுந்திருப்பானா இல்லையா? அந்த மனிதனை காப்பாத்திருக்கலாமா இல்லையா?
மனிதாபிமானம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அந்த காலத்துல தெண்டை வச்சு வீடு கட்டினான் சார். யாருக்காக? அந்த வீட்டில் இருக்கவங்களுக்காகவா? இல்லை. ரோட்ல நடந்து போறான் இல்லையா, அவன் வெயிலுக்கு இவன் யார் வீட்டு திண்ணையில வேணாலும் படுக்கலாம், படுத்து உறங்குவதற்கு. அந்த திண்ணையில மூலையில பார்த்தீங்கன்னா ஒரு மண் பானையில நல்லா கூலா தண்ணி வச்சிருப்பான், யார் வேணுமானாலும் தாகம் தீர்த்து கொள்வதற்கு. இப்படித்தானே நாம வாழ்ந்தோம். அந்த மனிதாபிமானம் இப்ப எங்க போச்சுங்க? மனிதம் மரித்து விட்டதா தோழர்களே? நான் உங்க எல்லாரையும் கேட்கறதெல்லாம் வைரல் ஆக்கிறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குங்க. சக மனிதனுடைய சந்தோஷத்தை நீங்கள் பணமாக்குங்கள். சக மனிதனுடைய துக்கத்தை, துயரத்தை, வேதனையை படம் பிடித்து அதன் மூலமாக நீங்கள் லைக்ஸ் வாங்கிறதோ பணம் சம்பாதிப்பதோ வேசித்தனத்துக்கு ஈக்குவல் தான் சார் அது. தயவு செய்து மனிதத்தன்மையோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.